வணக்கம். காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். காதலனுடன் சுற்றுலா வந்த ஸ்பெயின் நாட்டு பெண்ணுக்கு இலங்கை இளைஞர்களால் நேர்ந்த கதி. லஞ்சம் பெற்ற 49 பேர் அதிரடியாக கைது. அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அனுரவின் விசேட எஸ்டிஎஃப் பாதுகாப்பு தொடர்பில் ரகசிய தகவல். யாழில் பிரான்சிற்கு அனுப்புவதாக கூறி பல லட்சம் ரூபாய் மோசடி. தையிட்டி விகாராதிபதியிடம் ஆசிர்வாதம் வாங்கிய அனுர யாழில் வெடித்தது சர்ச்சை. 2 மணிக்கு பின் இடியுடன் கூடிய மழை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்பெயின் நாட்டு பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய 3 இளைஞர்கள் கற்பிட்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சுற்றுலாவிற்காக தனது காதலனுடன் இலங்கைக்கு வந்திருந்த இளம்பெண் கற்பிட்டியில் கண்டகுழி பகுதியில் உள்ள ஒரு கோட்டலில் தங்கியிருந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 30ஆம் திகதி இரவு வேறொரு கோட்டலில் நடைபெற்ற விருந்தில் குறித்த பெண் கலந்து கொண்டுள்ளார். இதன்போது சந்தேக நபர்கள் அவரை பாலியல் ரீதியாக துன்புறுத்த முயன்றதாகவும் அவர் எதிர்த்த போது அவரை தாக்கியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் கற்பிட்டி போலீசாருக்கு நேற்று கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் கற்பிட்டி கண்டகுளிய பகுதியைச் சேர்ந்த 23 மற்றும் 39 வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர்களை புத்தளம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக கற்பிட்டி போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த ஆண்டின் முதல் 7 மாதங்களில் லஞ்சம் தொடர்பான குற்றச்சாட்டுக்காக மொத்தம் 49 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் தெரிவிக்கின்றது. இந்த காலகட்டத்தில் மொத்தம் 3937 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் ஆணையம் தெரிவிக்கின்றது. இந்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் 72 சோதனைகள் நடத்தப்பட்டன. அவற்றில் 39 வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டன. அதிகளவில் லஞ்சம் பெற்ற சம்பவங்கள் போலீஸ் திணைக்களத்தில் பதிவானதுடன் 17 போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டனர். நீதி அமைச்சகம், சுகாதார அமைச்சகம், குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை, இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் மாவட்ட செயலகங்கள் உட்பட பல அரசு நிறுவனங்களிலிருந்தும் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக ஆணையகம் தெரிவிக்கின்றது. மேலும் இந்த காலகட்டத்தில் லஞ்சம் பெற்றதற்காக 27 நபர்கள் நீதிமன்றங்களால் தண்டனை பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அரச ஊழியர்களுக்கான நிலுவைச் சம்பள உயர்வை 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் வழங்க அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறையின் பிராந்திய அலுவலகத்தை திறந்து வைத்து உரையாற்றிய போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அடிப்படை சம்பளத்தின் ஆரம்ப உயர்வு இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் வழங்கப்பட்டதாக ஜனாதிபதி கூறுகிறார். நாட்டை அபிவிருத்தி செய்ய எங்களுக்கு ஒரு வலுவான அரசு துறை தேவை. ஒவ்வொரு வளர்ந்த நாட்டிற்கும் ஒரு வலுவான அரசு உள்ளது. ஒரு வலுவான அரசு உருவாக்குவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
SF எனும் விசேட இராணுவ படையினரின் மூலம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக பிரித்தானியாவில் உள்ள இராணுவ ஆய்வாளர் கலாநிதி ஆருஸ் தெரிவித்துள்ளார். லங்காசிறியின் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இலங்கையில் இனி பாதுகாப்பு பிரச்சினை முக்கிய சவாலாக மாறவுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தற்போதைய அரசாங்கம் விசேட அதிரடி படையினர் மூலம் விசேட இராணுவ படையினரின் மூலமும் சிறப்பு படையொன்றை உருவாக்கியுள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவரை வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி 10 லட்சம் ரூபாய் நிதி மோசடி செய்யப்பட்ட நபருக்கு எதிராக மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், தெல்லிப்பளை மாவட்டபுரம் பகுதியைச் சேர்ந்த நபரே சங்கானையைச் சேர்ந்த ஒருவரை பிரான்சிற்கு அனுப்புவதாக கூறி 13 லட்சம் ரூபாவை பெற்றுள்ளார். இந்நிலையில் அவரை பிரான்சிற்கு அனுப்பாத நிலையில் 3 லட்சம் ரூபாவை திருப்பிக் கொடுத்ததுடன் 10 லட்சம் ரூபாய் இன்னமும் கொடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்ட நபர் இது குறித்து மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். சந்தேக நபர் தலைமறைவாகிய நிலையில் போலீசார் அவரை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வடக்கில் வந்து இனவாதம் வேண்டாம் என பேசும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இனவாதமாக செயற்படும் தையிட்டி விகாராதிபதியிடம் ஆசீர்வாதம் வாங்கியமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் மண்டதீவில் அமைக்கப்பட உள்ள சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்துக்கான நேற்று அடிக்கல் நாட்டு விழாவில் சர்வ மத தலைவர்கள் வரிசையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரையின் விகாராதிபதியும் கலந்து கொண்டார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கியிருந்தார். தையிட்டி விகாரியை அகற்றி காணிகளை விடுவிக்க வேண்டும் என காணி உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அது தொடர்பில் கிஞ்சித்தும் கரிசனை கொள்ளாது ஜனாதிபதி செயற்பட்டமை காணி உரிமையாளர்கள் மத்தியில் கடும் அதிருப்தி ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தையிட்டி விவகாரம் பேசப்பட்ட போது எதுவித பதிலும் பேசாது மௌனமாக இருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விகாரைக்கு மாற்று காணிகளை வழங்க துணை போகிறாரா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. மக்கள் காணி மக்களுக்கு என்றும் அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும் என பேசும் ஜனாதிபதி அது தொடர்பில் உண்மையாகவே செயற்படுகிறாரா என காணி உரிமையாளர்கள் பலரும் விசனம் தெரிவிக்கின்றனர். காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளிலும் வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 கிலோமீட்டர் தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும். ஆகஸ்ட் 28 முதல் செப்டம்பர் 7 வரை சூரியன் தெற்கு நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இலங்கையின் அட்சரேகைகளுக்கு நேரடியாக மேலே இருக்கும்.